தாலி கயிறு ஆடி பதினெட்டு அன்னைக்கு மாற்றுறது ரொம்ப நல்லது. ஸோ வருஷம் வருஷம் அன்னைக்கு மாற்றுவேன். ஃபஸ்ட்டெல்லாம் சில்வரில் தான் பார்த்தீங்கன்னா தாலிலாம் கோத்து செயினில் வந்து அட்டாச் பண்ணியிருந்தேன். ஆனால் அது என்னாச்சுன்னா ஒரு ரெண்டு மூணு டைம் கட் ஆயிடுச்சு. அது நமக்கு மனசுக்கும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. சரி எதுக்கு நம்ம மஞ்சள் கயிறே போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதையே வந்து போட்டிருந்தேன். இந்த மாதிரி நம்ம மஞ்சள் கயிறுலாம் வந்து மாற்றும் போது மடியிலையோ இல்லை கீழேயோ வச்சு தாலி வைக்காம இந்த மாதிரி சின்னதாக ஒரு பிளேட் முன்னாடி வச்சு அதில் வச்சு மாற்றுறது நல்லது. அதே மாதிரி பெரியவங்க யாராச்சும் இருந்து மாற்றினா நல்லது தான். ஆனால் பக்கத்தில் அப்படியே யாரும் இல்லை, அதனால நானே வந்து மாற்றிக்கிட்டேன். எப்பயுமே இந்த மாதிரி செயினில் கயிறுலாம் மாற்றினதுக்கு அப்புறமேட்டு அவங்க போட்டு விடுவாங்க. இன்றைக்கி அவங்களும் வந்து எந்திரிக்கிறதுக்கு லேட் பண்ணிட்டாங்க. நல்ல நேரம் முடியறதுக்குள்ளே மாற்றணும்னு சொல்லிட்டு நானே எல்லாம் பண்ணிட்டேன். ஸோ ஜெயிச்சு தான் மட்டும் எந்திரிச்சிருந்தா. ஸோ ரெண்டு பேரும் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு ஆடி பதினெட்டுக்கு எப்பயும் போல் சாமிலாம் கும்பிட்டாச்சு. நேற்று மினி விளாக் பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், புக் ஃபெஸ்டிவல் போயிருந்தோம்னு சொல்லிட்டு ஈரோட்டில். ஸோ அதனால காலையில் எல்லாம் எந்திரிக்கிறதுக்கு லேட் பண்ணிட்டாங்க. ஏன்னா நேற்றுக்கு நைட் நாங்கள் வரும்போதே பன்னெண்டு மணி ஆயிடுச்சு. அதுக்கப்புறமேட்டு சின்னவளும் அவங்களும் டிவிலாம் பார்த்துட்டு படுக்கிறதுக்கு ரெண்டு மணிக்கு மேலே பண்ணிட்டாங்க. ஸோ அதனால் அவங்க ரெண்டு பேரும் எந்திரிக்கிறதுக்கு லேட் ஆயிடுச்சு. நானும் ஜெயிஸ்தாவும் நேற்றுக்கு மத்தியானம் வச்சிருந்த சாப்பாடு கொஞ்சம் இருந்துச்சு, பழைய சாப்பாடு, அதை சாப்பிட்டுட்டு மாதுளம்பழம் கொஞ்சம் இருந்துச்சு, அதை மட்டும் ஜூஸ் போட்டு குடிச்சாச்சு. ஸோ நெக்ஸ்ட் மினி விலாகில் பார்க்கலாம்.